இன்னைக்கு இந்த வீடியோவில் ஃப்ரெஷ்ஷாக மாவு அரைச்சி நல்லா softana kozhukattai நம்ம எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் மாவு அரைச்சி மிக்ஸ் பண்ணி பாருங்கள். மாவு கரெக்டான பதத்தில் கட்டி பிடிக்காமல் பிசையலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம செய்கிற கொழுக்கட்டை சாஃப்டாக இருக்கும். அடுத்த நாள் வரைக்குமே அதில் விரிசலும் விடாது. புதுசாக கொழுக்கட்டை செய்யணும்னு நினைக்கிறவங்களும் சரி, அதே மாதிரி பேச்சுலர்ஸும் சரி, எப்போ எனக்கு கொழுக்கட்டை செஞ்சாலும் கரெக்டான பதத்தில் மாவு வரமாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்களும் சரி, இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. இப்போ நான் செய்கிற மெத்தடில் ஒரு முறை நீங்கள் கொழுக்கட்டை செஞ்சு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்து பாருங்க. கண்டிப்பாக நீங்கள் கொழுக்கட்டை செய்கிறதுல எக்ஸ்பர்ட்டுன்னு பேர் எடுத்துருவீங்க. ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு நம்ம அரிசி ஊற வச்சுக்கலாம். இதுக்கு வந்து நான் ரா ரைஸ் தான் எடுத்திருக்கேன். இந்த அரிசி ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருக்கும். இது வந்து மூணுலேருந்து நாலு மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊறணும். இந்த மாதிரி பலகாரம்லாம் செய்யறதுக்கு நீங்கள் அரிசி வந்து டிமார்ட்டில் வாங்காமல் வெளியில் ஷாப்பில் வாங்கி பாருங்கள், நல்லா சூப்பராகவே வரும். இந்த அரிசி மூணு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இது ரெண்டு முறை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம சாதம் வடித்து எடுப்போம் பாருங்கள், அதே மாதிரி ஒரு பிளேட் போட்டு ஒரு ட்ராப் தண்ணி கூட இல்லாமல் நான் வடித்து எடுத்துக்கிறேன். அரிசியில் இருக்கிற ஈரம்லாம் எடுக்கிறதுக்காக நான் துணியில் போட்டு ஆற வைக்கல, நான் அப்படியே தாங்க அரைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு இதில் இருக்கிற அரிசியை பாதி அளவுக்கு போட்டு நான் மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கிறேன். தண்ணி ஒரு ட்ராப் கூட இல்லாததுனால ஈஸியாக இதில் மாவு அரைப்பட்டுடும். லைட்டாக மிக்சி ஜாரில் பிடிக்கும். இதை ஒரு ஸ்பூன் எடுத்து கிளறி விட்டாலே போதும். பாருங்க, ஈர அரிசி போட்டுமே மாவு எவ்வளோ உதிரு உதிராக இருக்குன்னு. இதை நம்ம சலிச்சு எடுத்த பிறகு மிச்சம் இருக்கிற அரிசியை இதுலையே போட்டு நம்ம மறுபடியும் அரைச்சிக்கலாம். டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் அரிசி ஊற வச்சிங்கன்னா போதும். ரெண்டே முறை அரைச்சிங்கன்னா ஒரே ஒரு அஞ்சு நிமிஷத்துல இந்த மாவை நம்ம அரைச்சி முடிச்சிடலாம். நீங்கள் காஞ்ச அரிசியை மிஷினில் கொடுத்து அரைச்சி அதில் கொழுக்கட்டை செஞ்சிங்கன்னா அந்த அளவுக்கு ஸ்மூத்தாக இருக்காது. ஆனால் அப்போவே ஊற வச்சு அரைச்சி அதில் கொழுக்கட்டை செஞ்சு பாருங்க, அந்த அளவுக்கு கொழுக்கட்டை சாஃப்டாக இருக்குங்க. பண்டிகைக்கு ரெண்டு நாள் முன்னாடி கூட இந்த மாதிரி மாவை அரைச்சி நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்யும் போது மாவு பக்குவமாக பிசையலாம், அதில் மிஸ்டேக்ஸே வராது. ரெண்டாவதா கொழுக்கட்டை ரொம்ப சாஃப்டாக வரும். அது மட்டும் இல்லாமல் அடுத்த நாள் வரைக்குமே அதில் கிராக் வரவே வராதுங்க. கொழுக்கட்டைக்கு மாவு பிசையிறது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மெத்தடில் செய்வாங்க. அது ஒரு முறை நல்லா வரும், அடுத்த முறை பார்த்தீங்கன்னா அதே மெத்தடில் செஞ்சால் கூட நமக்கு சரியாக வராது. ஆனால் இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்க, நீங்கள் எப்போ செஞ்சாலும் ஒரே மாதிரி டெக்ஸ்சரில் கொழுக்கட்டை வரும். அது மட்டும் இல்லாமல் பிகினர்ஸ் கூட இதை சூப்பராக ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் அரிசியில் எவ்வளோ மாவு வந்திருக்கு பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாவு பிடிக்கும் போதே அந்த அளவுக்கு அப்படியே பஞ்சு போல் சாஃப்டாக இருக்குது. இப்போ இந்த மாவை நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம ஸ்டீம் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு பெரிய துணி தான் எடுத்திருக்கேன். துணி ஈரமாக இருக்கக்கூடாது, காஞ்சி தான் இருக்கணும். அடியில் ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு ஒரு பிளேட்டும் அதில் வச்சுக்கிறேன். தண்ணி சூடேறதுக்காக நம்ம மூடி போட்டு அப்படியே மூடி வச்சுக்கலாம். பிளேட் மேலே இந்த துணியை போட்டு நம்ம அரைச்சி வச்ச மாவை இதில் நம்ம கொட்டிக்கலாம்.
துணி கொஞ்சம் பெருசாக இருந்தால் தான் மாவு வெந்த பிறகு இந்த துணியை பிடிச்சி எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். மிச்சம் இருக்கிற துணியெல்லாம் உள்ளே மடக்கி விட்டுட்டு இட்லி பாத்திரத்தை மூடி ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஸ்டீமில் இதை வேக வைக்கலாம். பத்து நிமிஷம் ஆன பிறகு மூடி ஓப்பன் பண்ணி மாவை எடுத்து கையில் பிடிச்சி பாருங்க. நம்ம பிடிக்கும் போதே நல்லா மாவு ஒன்று சேர உருண்டை மாதிரி வரணும். அப்படி வந்தால் மாவு வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நாலு கார்னர்லேயும் இருக்கிற துணியை பிடிச்சி நம்ம அரிசி ஊற வச்சோம் பாருங்க, அதே பவுலில் நான் இந்த மாவை எடுத்து போட்டுக்கிறேன். துணி பெருசாக போடுங்கன்னு சொன்னதுக்கு ரீசன் இதுதாங்க. இப்போ இந்த மாவுக்கு தேவையான உப்பும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். மாவு பிசையறதுக்காக நான் வந்து கெட்டலில் நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தண்ணியை சேர்த்து நான் பாருங்க கையே வைக்கல, கரண்டிலேயே தான் நான் மிக்ஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி மெத்தடில் மாவு பிசையும் போது நமக்கு கட்டி பிடிச்சிருங்கிற பயமும் இருக்காது. அதே மாதிரி மாவு கரெக்டான பதத்தில் நமக்கு வராமல் போயிடுமோ அப்படிங்கிற பயமும் இதில் இருக்காது. தண்ணி ஊற்றி பிசையும் போது கையை வச்சு தொட்டு பாருங்க. கரெக்டான பதம் இருந்துச்சுன்னா தண்ணியை ஸ்டாப் பண்ணிடுங்க. பாருங்க, என்னோட கையே நான் யூஸ் பண்ணாம மாவு சூப்பராக பிசைஞ்சு முடிச்சிட்டேன். இதை அப்படியே நம்ம சைடில் எடுத்து வச்சுக்கலாம். இப்படி தண்ணி ஊற்றி பிசையும் போது மாவுல கொஞ்சம் தண்ணி அதிகமாயிடுச்சுனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் நெய்யை விட்டுட்டு இந்த மாவை நம்ம அதில் போட்டு லைட்டாக சூடு பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்தாலே போதும், கரெக்டான பதத்துக்கு மாவு வந்துடும். கொஞ்சம் கூட கையில் ஒட்டாமல் மாவு பாருங்க எப்படி பால் மாதிரி வந்திருக்கு. பிசையும் போது கொஞ்சம் தண்ணி அதிகமாயிடுச்சுன்னா மட்டும் இந்த மெத்தடை பண்ணுங்க. அடுத்ததான் உள்ள ஸ்டஃபிங் பண்ணுறதுக்காக நான் வந்து வேர்க்கடலையை வறுத்து எடுத்துக்கிறேன். இன்னைக்கு வந்து நான் எள்ளு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை, இது ரெண்டு ஸ்டஃபிங் தான் பண்ண போகிறேன். வேர்க்கடலையை வறுத்து முடிச்ச பிறகு இந்த எள்ளுல நிறைய கல் இருக்கும், இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம்.
க்ளீன் பண்ணி முடிச்ச பிறகு இதில் இருக்கிற தண்ணி எல்லாம் ட்ரைன் பண்ணிட்டு ஒரு காட்டன் துணியால் இதை நம்ம ஆற வச்சுக்கலாம். ரொம்ப ட்ரையாக காயணும்னு அவசியம் இல்லை. இதில் இருக்கிற தண்ணி எடுத்துட்டாலே போதும். அதுக்கப்புறமா இதை கடாயில் போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் நீங்கள் ஒரு நாள் முன்னாடி செஞ்சு நீங்கள் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டாலே போதும். எழுந்த உடனே மாவை ஸ்டீம் பண்ணி அப்படியே kozhukattai செஞ்சு முடிச்சிடலாம். வறுத்த எள்ளுல இருக்கிற தோலை லைட்டாக தேய்ச்சி எடுத்து இதை புடச்சி எடுத்துக்கிறேன். கசப்பு அதிகமாக இருக்குங்கிறதுக்காக என் ஃப்ரெண்டு எனக்கு இந்த மாதிரி சொல்லி கொடுத்தாங்க. பொடி பண்ணுறதுக்காக வேர்க்கடலையை நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இதை ரெண்டு சுத்து பல்ஸ் மோடில் சுத்தினாலே போதும், அரைப்பட்டுடும். ஒரு கப்பு வேர்க்கடலைக்கு நான் கால் கப்பு வெல்லம் தான் இதுக்கு சேர்த்துருக்கேன். எங்கள் வீட்டில் அதிகமான இனிப்பு இருந்தால் சாப்பிட மாட்டாங்க, அதனால தான் நான் கம்மியாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு அதிகமான இனிப்பு தேவைப்பட்டால் அரை கப்பு கூட இதில் சேர்த்துக்கலாம். எங்கள் ஊரில் எந்த மெத்தடில் இதுக்குள்ளே ஸ்டஃப் பண்ணுற பூர்ணம் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி தான் நான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கேன். வேர்க்கடலை ஸ்டஃபிங் ரெடி. அடுத்ததாக நம்ம வந்து எள்ளு அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கப் எள்ளுக்கு நான் வந்து அரை கப் வெல்லம் சேர்த்துருக்கேன். இது கூடவே ரெண்டு ஏலக்காயும் நான் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேன். அரைச்சி எடுத்த இந்த பவுடரில் நான் துருவன தேங்காயும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இந்த எள்ளுல செய்கிற ஸ்டஃபிங் வந்து இங்கே கன்னடா ஃப்ரெண்டு தாங்க எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. எள்ளு வந்து பசங்க சாப்பிட மாட்டாங்க, அதனால அவங்களுக்கு வேர்க்கடலை செஞ்சுருக்கேன். அவ்வளோதான். நம்ம இப்போ kozhukattai பிடிச்சி நம்ம வச்சிடலாம். சப்பாத்தி அளவுக்கு மாவு எடுத்து பாருங்க, கையிலேயே தான் நான் ரவுண்டாக பண்ணுறேன். இப்படி பண்ணும்போது நமக்கு கப்பு மாதிரி ஒரு ஷேப் வரும். பாருங்க, எனக்கு மாவு எந்த இடத்துலையுமே உடையாம அப்படியே வந்திருக்கு. தேவையான அளவுக்கு இதுல உள்ள ஸ்டஃபிங் வச்சு நாம வந்து இதை அழுத்தி விட்டுக்கலாம். கரெக்டான ஷேப் வரணும்னா பாருங்க, நான் விரலால எப்படி அழுத்தி விடுறேன். இப்படி பண்ணாலே போதும், கரெக்டான ஷேப் வந்துடும். இந்த மாதிரி உங்களுக்கு பண்ண வரலன்னா நீங்க அச்சுல கூட நீங்க செஞ்சுக்கலாம். எனக்கு அதில் செய்யறது பிடிக்காதுங்கிறதுக்காக நான் கையிலேயே தான் நான் இதை நான் செய்கிறேன். ஒரு சிலர் வெல்லத்தை நல்லா பாகு எடுத்துட்டு அதில் துருவன தேங்காயை போட்டு நல்லா வதக்கி அதில் பூரணம் செய்வாங்க. என் பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சாதான் பிடிக்குங்கிறதுக்காக நான் இந்த மாதிரி செஞ்சுருக்கேன்.
இட்லி பாத்திரத்தில் மாவு வேக வைக்கிறதுக்காக வச்சிருந்த துணியை உள் பக்கமாக திருப்பி போட்டு பிடிச்ச கொழுக்கட்டை எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா நான் அதில் அடுக்கி வச்சுக்கிறேன். பாருங்க, மொத்தத்தையும் வச்சு முடிச்சாச்சு. இது அப்படியே ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். பத்து நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா அந்த கொழுக்கட்டை ஷைனிங்காக இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா மாவு வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஓப்பன் பண்ணி ரெண்டு நிமிஷம் கழிச்சு இது உள்ளே இருக்கிற கொழுக்கட்டை எல்லாத்தையுமே நான் எடுத்துடுறேன். பாருங்க, இது உள்ள இருக்கிற கொழுக்கட்டை ஒரு கொழுக்கட்டை கூட விரிசலும் விடல, அதே மாதிரி உடையும் இல்லை. எவ்வளோ சூப்பரான பதத்துல வந்திருக்கு பாருங்க. ஒரு சிலர் செய்யற கொழுக்கட்டை சாயங்காலத்துக்குள்ளே ஹார்ட் ஆயிடும். ஆனா இந்த கொழுக்கட்டை செஞ்சு அடுத்த நாள் வரைக்குமே இது சாஃப்டாவே இருக்குங்க.